வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஐயாதுரை. நான் பனையூரில் வசித்து வரேன். எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்குது. அது இல்லாமல் என்னுடைய மனைவி மூன்றாவதாக நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து பனையூரில் ஒரு பெட்டி கடை வச்சு நடத்திட்டு வர்றோம். எங்கள் வாழ்க்கை அதில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ பங்குனி உத்திர திருவிழாவுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்தப்போ அவங்க அவங்க வீட்டில் வச்சிருந்த நகையை காணுன்னு சொல்லி மறுநாள் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்போயிலும் விசாரணை கூப்பிடாம அந்த சம்பவம் நடந்த 3 நாள் கழிச்சு என்னை விசாரணை கூப்பிட்டாங்க. நானும் போயிருந்தேன். போய் அன்னைக்கு வந்து என்னை ரொம்ப அழைச்சி துன்புறுத்தி விசாரித்தாங்க. அப்போவுமே நான் வந்து என் மேலே தப்பு இல்லைன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ மீண்டும் என்னை வந்து மீண்டும் மீண்டும் என்னை அதுக்கு மறுநாள்லேருந்து அன்னைக்கே என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அதுக்கு மறுநாள்லேருந்து டெய்லி வர சொல்லி என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க. அப்புறம்
நேற்று
நேற்று வந்து இன்ஸ்பெக்டர் ஐயா வந்து என்னைய கெட்ட வார்த்தையில் பேசி களவாணி பயலே போ அசிங்க அசிங்கமாக திட்டினாங்க. திட்டிட்டு என்னுடைய மொபைல் வாங்கி வச்சுட்டு என்னை நைட்டில் நேற்று காலைல நான் 10:30 மணிக்கு உள்ளே போனேன். நைட்டில் 9:30 மணி வரைக்கும் என்னை உள்ளே உட்கார வச்சு ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிறகு அதுக்கு பிறகு தான் நேற்று அடித்தாங்க.
அடித்தாங்களா?
2 அடி அடிச்சிட்டாங்க. 2 அடி அடித்து நைட்டில் 9 மணி தான் வெளில அனுப்புனாங்க. வெளில அனுப்பிட்டு இன்றைக்கி நீ வர சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவங்க அடிப்பாங்கன்னு பயமாக இருந்துச்சு. அதனால் நான் போலீஸ் ஸ்டேஷன் போகலை, காவல் நிலையத்துக்கு நான் போகலை. இங்கே நகையை கொண்டு வந்து கொடு, நீ தான் எடுத்துன்னு ஒத்துக்கோன்னு சொல்லி அடிக்கிறாங்க.
என்ன சொல்லி அடித்தாங்க? ஒத்துக்கொண்டு சொல்லி அடிக்காங்களா?
ஆமாம், நான் எடுக்காத நகையை எங்கேருந்து கொடுக்க முடியும்?
நீங்கள் முதல் நாள் விசாரணையிலேருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், முதல் நாள் விசாரணையிலேருந்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ, ஆனாலும் ஒத்துக்கொண்டு சொல்கிறாங்களா?
ஒத்துக்கோன்னு சொல்கிறாங்க. நகையை கொடுங்காங்க. நகையை கொடுக்குற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை. நம்ம எடுத்தால் தான் கொடுக்க முடியும். செய்யாத தப்ப என்னால் ஒத்துக்க முடியாது சார்.
உங்கள் வீட்டம்மாவுக்கு தெரியுமா அந்த விஷயம்?
எங்கள் வீட்டம்மா தெரியும். அவங்க வந்து இப்போ திருநெல்வேலியில் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிருக்காங்க.
கர்ப்பிணியாக இருக்கிறதுனால செக்கப்புக்கு போயிருக்காங்களா?
ஆமாம்,
சரி, என்ன சொன்னாங்க இன்ஸ்பெக்டரு?
இன்ஸ்பெக்டர் வந்து நீ தான் எடுத்த கொடு அப்படிங்காங்க.
ம்.
நேற்று 2 வார்த்தை அசிங்கமாக பேசினாங்க. எனக்கு அதுலேயே மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு.
ஆ ஆ
அடித்து உள்ள ரொம்ப ரொம்ப ஒரு அசிங்கமாக என்னை வந்து ட்ரீட் பண்ணாங்க.
ஆ.
ஒரு மனிதர்களுக்கு உரிமை கொடுக்காம நம்ம சொல்கிற எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறத நம்மளை கேட்க சொல்கிறாங்க. நம்ம பக்கம் உள்ள நீதியை சொல்லணும்னு நினச்சா பேச விடாமல் உட்கார்றா அப்படிங்காங்க. அவங்க எதுவும் விசாரிக்கையில சார் இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லது போவையில் அங்கிட்டு ஓரம் போய் உட்காரான்னு சொல்லி நம்மளை அரட்டி உட்கார வச்சுட்டாங்க. நம்ம பக்கம் உள்ள வார்த்தை அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்க சொல்கிறதும் சொல்லிக்கிட்டே வராங்க இப்போ வரைக்கும். நீ தான் எடுத்த கொடு கொடுங்க. நான் எங்கேருந்து சார் கொடுக்க முடியும்? திட்டி அடித்தாங்க சார். அடித்து என் மொபைலை பிடுங்கி வச்சுட்டாங்க. பிடுங்கி வச்சு நைட்டில் 9:30 மணிக்கு தான் நீ வீட்டுக்கு விட்டாங்க. இப்போ என்னை வந்து நீ தான் நகையை எடுத்துன்னு ஒத்துக்கோ, நகையை கொடு கொடுங்காங்க. நான் எங்கேருந்து கொடுக்க எனக்கு தெரில. செய்யாத குற்றத்தை என்னால் ஏற்றுக்க முடியாது. அவங்க செஞ்சு ஏற்றுக்க சொல்லி என்னை ரொம்ப வற்புறுத்துறாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இதை வந்து மதிப்புக்குரிய கலெக்டர் ஐயா, தென்காசி மாவட்ட கலெக்டர் ஐயாவும் தமிழ்நாடு முதல்வர் ஐயா வந்து எனக்கு இந்த நீதி வழங்கணும், கேட்டு கொடுக்கணும் ஐயா.